என்னம்மா பிரச்சனை?
ரெண்டு பேருக்கும் ஒத்து போகல மேம்.
எவ்வளோ நாள் ஒன்றா வாழ்ந்தீங்க?
1 இயர் வாழ்ந்தோம். 1 இயர்க்கு அப்புறம் அவர் ஒரு சைக்கோன்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
நீ என்ன சைக்கோன்னா சும்மா நீ சைக்கோன்னு புரிஞ்சுப்பியா?
மேம் அவர் தண்ணி அடிப்பாரு, தம் அடிப்பாரு, கஞ்சா அடிப்பாரு, பொண்ணுங்க கிட்ட நிறைய பழக்கம் வச்சிருக்காரு.
இவர் எப்படி பழக்கம் உனக்கு?
கம்பெனில.
எவ்வளோ நாள் பழக்கம்?
ஜஸ்ட் 5 டேஸ் தான் மேம். ஒரு கேம் மாதிரி விளையாண்டு நான் போய் லாக் ஆனது தான்.
என்ன கேம்?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பெட் கட்டணும். சும்மா அது இவ்வளோ டஃப் ஆகும்னு நான் நினைக்கல.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
எப்படின்னா யார் ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்றாங்களோ அவங்க வந்து வின்னர் அப்படின்ற மாதிரி கொஞ்ச நாள் இருந்துட்டு நம்ம இது விட்டுறலாம்.
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் மாதிரி தான் ப்ளே பண்ணோம் நாங்க இதை. அது லைஃப் லாங் வரைக்கும் நீடிக்கும்னு சொல்லி நான் நினைக்கல.
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான்.
சரி, அதுக்கப்புறம்
இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ண?
இதுக்கு முன்னாடி
மாரிமுத்துக்கு முன்னாடி.
மாரிமுத்துக்கு முன்னாடி
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
பசங்க கூட பேசியிருக்கேன் மேம், ஃப்ரெண்ட்லியா பழகிருக்கேன். அது எல்லாமே அவர் தப்பா தான் எடுத்திருக்காரு.
உங்க அம்மா சொன்னாங்க மூணாவது புருஷன் இதுன்னு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
மூணாவது புருஷன் கிடையாது.
சந்தனத்துக்கு
சந்தானம்
கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் முத முத சந்தனத்தை.
ஓ, சந்தானம் ஜஸ்ட் ப்ளே மேம், ஓகேங்களா?
அது ப்ளே, இது கேம். என்ன ப்ளே அது?
அடிமாடி மேல மாடி வச்சு மாரளவு ஜன்னல் வச்சு
அப்படி போடு சித்தப்பு.
கல்யாணம் பண்ணிட்டு வந்தா எங்க வீட்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு டாட் வச்சு இது பண்ணது.
அதுக்கு முன்னாடி யாருமா? சந்தானத்துக்கு முன்னாடி யாரு?
சதீஷ்.
அவர் எப்படி? அது இது கேம், அது ப்ளே. அது
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம்?
சந்தானத்துக்கு முன்னால யாரு?
சதீஷ்.
அது எப்படி?
ஜஸ்ட் பார்த்தேன். என்ன மேரேஜ் பண்ணிக்க நான் வேலைக்கு முதல்ல டார்ச்சர் பண்ணாங்க.
யாரடி இந்த சுரேஷ்?
ரமேஷோட ஃப்ரெண்டு. சொல்ற மாதிரி
அப்படியே சரி வா பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் கூட்டு போனேன். சும்மா அது வந்து எங்க வீட்டுல கேஸ்ட் பாப்பாங்க.
கேட்டுக்க.
எப்படியும் எங்க வீட்டுல லவ் மேரேஜ் ஒத்துக்க மாட்டாங்க எங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே சொன்னேன்.
லவ் மேரேஜ் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லியே நான் 3 கல்யாணம் பண்ணிட்டேன். என்னதான் பண்ணறதா நினைப்பு உனக்கு?
பாத்தீங்களா என் பொண்டாட்டி பத்தினா?
எத்தனை தப்பு பண்ணுவ நீ?
உனக்கு என்னதான் ப்ராப்ளம் சொல்லு.
ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா என்ன கூப்பிடுங்க.
பிரச்சனையா?
யாராவது வருவாங்க.
ஃபர்ஸ்ட் சதீஷ், அப்புறம் சந்தானம், அப்புறம் மாரிமுத்து, இப்ப விக்கி. உனக்கே கஷ்டமா இல்ல இதெல்லாம்?
என்னடா கற்பனை உலகத்துல இருக்கீங்களா? எங்கடா நடந்துச்சு இதெல்லாம்? இல்ல நாங்க தான் வேற நாட்டுல இருக்கோமா?
தப்பா தெரியல?
தெரியுதுதான் மேம், இல்லைன்னு சொல்லல. அது நான் திருத்திட்டு வாழணும்னு சொல்லிட்டு தான் நான் இவர் கூட வாழ.
எப்ப திருந்த போற?
ஏன்ச்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
இன்னொருத்தர் ஏன் தேடின? நீ என்ன தப்பு பண்றன்னு உனக்கு புரியுதா?
பேசு.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற?
இது என்ன கேமா பிளேயா என்னது?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
மேம்.
இந்த விக்கி என்ன பண்றாரு?
பூ கடையில வேலை பார்க்க.
எவ்வளவு நாளைக்கு என்ன விக்கியோட?
லைஃப் லாங் வரைக்கும் அவங்களோட தான் இதுக்கு மேல முடிவு பண்ணியிருக்கேன்.
நல்ல முடிவு.
இந்த கேள்வி நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
இது கல்யாணமே கிடையாது. எத்தனை வாட்டி தாலி கட்டிப்ப?
என்னோட நம்பரும் இவரோட
நீ எத்தனாவது வரை படிச்சிருக்க?
8 வரைக்கும் படிச்சிருக்கேன் மேம்.
என்கிட்ட கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சிருக்கான்னா.
இது கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சிருக்கேன்னு சொன்னா உன்னை நல்லா வேலைக்கு அனுப்பி சம்பாரிச்சுக்கலாம்னு வீட்டுல உட்காந்தானே முளம் போட்ட நீ.
லூசுங்களா? ஒருவேளை நான் அப்படி சொல்லிட்டதா?
அடிக்க கிடையாது. அப்படி பார்த்தா நீ பீர் என்கிட்ட வாங்கி குடிச்சிருக்க.
நீ கஞ்சா அடிக்கவே இல்ல.
நீ என்கிட்ட கேட்டு குடிக்கல.
இது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது. வா
வா, விளையாட்டுக்கு தானே நம்ம பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி.
என்ன பண்ணி பாத்தீங்க விளையாட்டுக்கு? கொஞ்சம் சொல்லுங்க.
என்ன சொன்னானா, இந்த மாதிரி மாரிமுத்து நீனும் போய் வெளில சுத்திட்டு வந்ததா வந்து நியூஸ் வந்திருக்கு.
அது எப்படி நியூஸ் வரும்?
சொன்னது
நீ என்ன அமெரிக்கன் பிரசிடென்டா?
நான் யாருக்குமே எதுவுமே சொல்ல போறது இல்ல, யாருக்கிட்டையும் நான் பேச போறது இல்ல.
அதிகமா எல்லா நாளுமே செக்ஸ் டார்ச்சர் கொடுத்திருக்காரு.
இந்த கதையே வேண்டாம், இந்த கதையே வேலைக்கு ஆகாது.
அன்னைக்கு நான் இவன் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன், எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
பூக்கடையெல்லாம் வேலை பார்க்குறேன். ஆனால் அந்த பிள்ளைய எனக்கு முன்னாடி தெரியும்.
எப்ப பாத்தீங்க? எங்க பாத்தீங்க? எப்படி பாத்தீங்க?
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
டேய்,
அவர் என்ன பார்த்தாரு பூ கடையில பூ கட்டிட்டு இருக்கும்போது அவர் என்ன சைட்.
நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லையே.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி உஞ்ச அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சாம்பார் மேல கட்ட பறக்குது கொட்டை தெறிக்கு.
நான் வந்து எப்பவுமே அவ வந்திருக்கா பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டு இருந்தா. நான் அப்போ தான் வர்றேன் ஊருக்கு. அப்போ தான் பார்த்தேன். டிக்கெட் போட்டு இருந்தப்ப என்கிட்ட அழுதுட்டு இருந்து என்கிட்ட ஸ்டோரி
கண்ணுக்கு அழகா லட்சணமா இருக்கா? அப்ப பாத்துட்டேன்.
லட்சணமாலாம் இது என்னங்க நீங்க?